அனைத்து அனைத்து பத்திரிகை நூல்களுக்கும் வணக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்று நான்கு ஆண்டுகள் நிறைவு பெற்றுகின்றன இன்றைய தினம் வேளாண் பட்ஜெட் ஐந்தாவது முறையாக தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன கடந்த நான்கு ஆண்டுகளாக தாக்கல் செய்யப்பட்ட நிதிநிலை அறிக்கை போல இந்த ஆண்டும் அதையே தொடர்ந்து நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்திருக்கின்றார்கள் திராவிட முன்னேற்றக் கழக விவசாயிகளை ஏமாற்றுவதில் வல்லவர்கள் என்பதற்கு பொருத்தமான உதாரணமான திரு ஸ்டாலின் மாடல் ஆட்சியில் தான் விவசாய பட்ஜெட் இதுதான் விவசாய பட்ஜெட் விவசாயத்திற்கு தனி பட்ஜெட் என்று கூறி ஏதோ தனி பட்ஜெட் போட்டால் விவசாயிகள் வளர்ந்து செழித்து வளமாக வாழ்வார்கள் என்று விவசாயிகள் கனவு கண்டார்கள் அது ஒரு போலி தோற்றம் என்பது இப்பொழுது நிறுவனமாக இருக்கின்றது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு முதல் தனி பட்ஜெட் போட்டவர்கள் தினம் இன்றைய ஐந்தாவது முறையாக வேளாண் பட்ஜெட்டை கிட்டத்தட்ட ஒன்றேமுக்கால் மணி நேரம் சட்டமன்றத்திலே வாசித்து சாதனை படைத்திருக்கின்றார்கள் அதுதான் சாதனை வேளாண் பட்ஜெட்டில் ஆனால் இந்த ஒன்றே முக்கால் மணி நேரம் வேளாண் பட்ஜெட்டில் வாசித்துல விவசாயிகளுக்கு நன்மை என்று பார்க்கின்ற பொழுது எதுவுமே கிடைக்கப்பெறாது ஏமாற்றம் தான் அளிக்கிறது அது மட்டுமல்ல வேளாண் துறையை சார்ந்த அதாவது ஊரக வளர்ச்சித்துறை பட்டு வளர்ச்சித்துறை கால்நடைத்துறை பால்வளத்துறை கூட்டுறவுத்துறை மீன்வளத்துறை வருவாய்த்துறை தொழில்துறை மின்சாரத்துறை நீர்வளத்துறை இப்பால்வளத்துறை இப்படின்னு பல துறைகளை ஒன்றாக இணைத்து ஒரு அவியல் கூட்டு மாதிரி ஒரு வேளாண் பட்ஜெட் என்ற பட்ஜெட்டை இன்றைக்கு வேளாண் அமைச்சர் சட்டமன்றத்திலே தாக்கல் செய்திருக்கின்றார் இந்த வேளாண் பட்ஜெட்டில் விவசாயிகளுக்கு பயனளிக்கக்கூடிய திட்டமோ எனது நன்மையோ என்று பார்க்கின்ற பொழுது எதுவுமே கிடைக்கப்பெறாத ஏமாற்றத்தை தான் இந்த வேளாண் பட்ஜெட் விவசாயிகளுக்கு தந்துள்ளது அம்மா அவர்கள் ஆட்சி காலத்தில் போடப்பட்ட திட்டங்கள் குறிப்பாக உணவுப்படுத்தும் உணவு பதப்படுத்தும் பூங்கா உழவர் உற்பத்தி குழு போன்றவை கைவிட்டுட்டாங்க இப்போ இந்த வருஷத்தில் ஏதோ ஒரு சில இடத்துல அறிவிச்சிருக்கிறாங்க கடந்த மூன்றாண்டு பட்ஜெட்டில் காண அது இல்லை நான் எல்லாம் அந்த இன்றைய தினம் வரை கடந்த நான்கு ஆண்டுகள் இன்றைய தினம் ஐந்து ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் வேளாண் பட்ஜெட்டில் அது அறிவிக்கப்பட்டதை ஒட்டி அனைத்துமே நான் இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன் இவருடைய ஆட்சி காலத்தில் திட்டத்தில் முளைக்காத விதை உபயோகமற்ற உயிர் உரங்கள் என தவறு செய்ய வசதியான திட்டங்களை தவிர விவசாயிகளுக்கு பயன்படும் எந்த திட்டமும் இதில் இல்லை ஆர்கானிக் ஃபார்மிங் என துறைக்கு நூறு எல்லாம் அறிவிக்கப்பட்டு நின்றுவிட்டது இந்த கடந்த பட்ஜெட் எல்லாம் உள்ளடக்கி நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன் கலைஞர் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம் என்று ஒரு திட்டத்தை அறிவித்தார்கள் இதில் ஏற்கனவே அம்மா ஆட்சியில் போடப்பட்ட திட்டங்கள் செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் தான் உள்ளன இதனால் விவசாயிகளுக்கு இவருடைய அறிவிக்கப்பட்ட திட்டத்தில் எந்த கூடுதல் பலனும் இல்லை இவருடைய வேளாண் பட்ஜெட்டில் என்ன சொன்னார் என்ற விவரத்தை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன் தமிழ்நாட்டில் கூடுதலாக பதினொன்று புள்ளி ஏழு ஐந்து லட்சம் ஹெக்டர் பயிர் செய்வதாகவும் ஏற்கனவே இருந்த சாகுபடி பரப்பை அறுபது சதவீதத்திலிருந்து எழுபத்தி சதவீதமாக விரிவாக்கம் செய்யப்படும் என்று அறிவித்தார்கள் அப்படி உயர்த்தினார் என்று பார்க்கின்ற பொழுது இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மொத்த சாகுபடி பரப்பு சதவீதத்தில் சொல்கிறேன் அறுபத்தி மூணு புள்ளி நாலு எட்டு லட்சம் ஹெக்டர் இது பர்சன்டேஜில் நாற்பத்தெட்டு புள்ளி ஏழு சதவீதம் ஆனால் சாகுபடி செய்த பரப்பு சதவீதம் பார்க்கின்ற பொழுது நாற்பத்தி ஒம்பது புள்ளி பூஜ்ஜியம் எட்டு லட்சம் தான் ஹெக்டர் தான் சாகுபடி செஞ்சுருக்கிறாங்க சதவீதம் முப்பத்தி ஏழு புள்ளி ஏழு சதவீதம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அதில் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு புள்ளி ஆறு பூஜ்ஜியம் லட்சம் ஹெக்டர் அதில் நாற்பத்தி எட்டு சதவீதம் இதில் சாகுபடி செய்து பரப்பளவு நாற்பத்தி எட்டு புள்ளி மூணு லட்சம் சதவீதம் முப்பத்தி ஏழு புள்ளி ஒரு சதவீதம் இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டு மொத்த சாகுபடி பரப்பு சதவீதம் அறுபத்தி ஒன்று புள்ளி ஒன்று ஆறு லட்சம் ஹெக்டேர் சதவீதம் நாற்பத்தி ஆறு புள்ளி ஒம்பது சதவீதம் சாகுபடி செய்தது நாற்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு ஆறு லட்சம் ஹெக்டர் சதவீதம் முப்பத்தி ஆறு புள்ளி அஞ்சு அதாவது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் மொத்த சாகுபடி சதவீதத்துக்கு சாகுபடி செய்த சதவீதத்திற்கும் கணக்கிட்டு பார்க்கின்ற பொழுது முப்பத்தி ஏழு புள்ளி ஏழு சதவீதமாக இருந்த சாகுபடி செய்தோடைய பரப்பளவு இருபத்தி மூணு இருபத்தி நாலில் கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ரெண்டு சதவீதம் குறைஞ்சிருக்குது இல்லை இதையெல்லாம் ஆண்டுதோறும் சாகுபடி பரப்பு குறைந்து வருகிறதை தவிர திமுக ஆட்சி குறைந்து எதுவுமே சாகுபடி பரப்பு அதிகரிக்கல பத்து லட்சம் ஹெக்டேர் அளவுக்கு உள்ள இருபோக சாகுபடி நிலங்களை அடுத்து பத்தாண்டுக்குள் இரு மடங்காக அதாவது இருபது லட்சம் ஹெக்டேராக உயர்த்தப்படும் என்று கூறினாங்க அதுவும் நடக்கல இருபத்தி ஒன்று இருபத்தி ஒருபோகை ஒரு போகை ஒரு முறைக்கு மேல் சாகுபடி செய்த பரப்பு சுமார் பதினாலு புள்ளி மூணு ஒன்பது லட்சம் ஹெக்டர் அது இருபத்தி மூணு இருபத்தி நாலில் பதிமூணு புள்ளி ஆறு லட்சம் ஹெக்டராக குறைஞ்சி தான் ஒன்று அதிகரிக்கல குறைஞ்சுதான் போச்சு இவள் கூறியது போல இருபோக சாகுபடி பரப்பு உயரவில்லை அதை உயர்த்த இவரிடம் எந்த திட்டமும் இல்லை இதுதான் யதார்த்தமான உண்மை தேங்காய் பருத்தி சூரியகாந்தி கருப்பு ஆகிய பணப்பயிர்களுக்கு வேளாண் ஆக்கத்திறனில் தமிழ்நாட்டை முதல் மூன்று இடங்களில் கொண்டு வருவோம் என்றார்கள் அதுவும் நடக்கலை இந்த பயிரிடு உற்பத்தி திறன் ஆண்டுதோறும் குறைந்து கொண்டே வருகிறது அதனுடைய விவரம் நெல் உற்பத்தி திறன் ஹெக்டருக்கு இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் மூவாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஆறு கிலோ இருந்தது இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டு அது குறைஞ்சி மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி நாலாக கிலோவாக குறைஞ்சி போச்சு பஞ்சு உற்பத்தி திறன் ஒரு ஹெக்டருக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்பது இருபதில் நானூற்றி பத்தொன்பது கிலோ லிண்ட் இருந்தது இருபத்தி மூணு இருபத்தி நாலில் அது குறைஞ்சி முந்நூற்றி பன்னெண்டு கிலோ லின் மட்டுமே உற்பத்தி ஆகிருக்கு கரும்பு உற்பத்தி தின ஹெக்டருக்கு நூற்றி எட்டு டன்னாக இருந்தது இருபத்தி மூணு இருபத்தி நாலில் அது நூற்றி ஐந்து டன்னாக குறைஞ்சி போச்சு மொத்த நெல் உற்பத்தி எழுபத்தி ஒம்பது புள்ளி பூஜ்ஜியம் ஆறு லட்சம் டன்னாக இருந்தது இருபத்தி மூணு இருபத்தி நாலில் எழுபது புள்ளி நாலு எட்டு லட்சம் டன்னாக குறைஞ்சி போச்சு பயிர் வகையில் உற்பத்தி நாலு புள்ளி ஒன்பது எட்டு லட்சம் இருந்ததை ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி மூணாலில் இருபத்தி மூணு இருபத்தி நாலில் மூணு புள்ளி எட்டாறு ஆறு லட்சம்னா குறைந்து விட்டது இப்படி பல பயிர்கள் உற்பத்தியும் உற்பத்தி திறனும் இந்த ஆட்சியில் குறைந்து விட்டது இது தமிழ்நாடு புள்ளி உர துறையிலிருந்து எடுக்கப்பட்டது எனவே இந்த அரசு விவசாயிகளுக்கு பயன்படும் எந்த திட்டத்தையும் நிறைவேற்றவில்லை விவசாயிகள் உற்பத்திக்கு இடுபொருள் கிடைப்பதில்லை தரமான விதைகளும் கிடைப்பதில்லை கொடுப்பதும் இல்லை நோய் ஏற்பட்டால் அதை கட்டுப்படுத்த அதாவது பயிர்களுக்கு நோய் ஏற்பட்டால் அதை கட்டுப்படுத்த அரசு உதவ முன்வருவதில்லை பயிரிழப்பு ஏற்பட்டால் இழப்பீடு கிடைப்பதில் குறுவை சாகுபடிக்கு மூன்று ஆண்டாக தொடர்ந்து பயிர் காப்பீட்டுத் திட்டத்தில் விவசாயிகளை சேர்க்கப்படலை இந்த ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு வீரவசனம் பேசினார் திரு ஸ்டாலின் அவர்கள் மேட்டூருக்கு போய் இது டெல்டாக்காரன் அப்படின்னு தண்ணி திறந்து விட்டார் தண்ணி திறந்து விட்டு அந்த குருவி சாகுபடிக்கு போதிய தண்ணீர் கிடைக்காதனால பயிரிட்ட பயிர்கள்லாம் கிட்டத்தட்ட சுமார் ரெண்டு லட்சம் ஏக்கர் பயிர்கள் எல்லாம் காஞ்சி விவசாயிகள் பெரு நஷ்டத்துக்குள்ளானாங்க அதற்கு இழப்பீடு தொகையை கொடுக்க முடியல ஏன்னா பயிர் காப்பீட்டு திட்டத்தில் சேர்க்கல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்கள் ஆட்சியிருக்கின்ற பொழுது ஒவ்வொரு ஆண்டும் குறுவை சாகுபடி செய்த விவசாயிகளை பாதுகாக்கின்ற விதமாக பயிர் காப்பீட்டு திட்டத்தில் அந்த விவசாயிகள் சேர்க்கப்படும் ஆனால் கடந்த மூன்று ஆண்டுகளாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் குறுவை சாகுபடிக்கு பயிர் காப்பீட்டு திட்டத்தில் விவசாயிகள் இடம்பெற செய்யலை இதனால் இயற்கை சீற்றத்தால் விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டாங்க அதுதான் உண்மை அதே போல் விவசாயிகள் விளைவித்த விளைபொருளுக்கு விலை நிறையும் செய்யப்படணும் சொன்னாங்க தேர்தல் அறிக்கையில் அதுவும் இது வரைக்கும் எந்த அறிவிப்பும் இடம்பெறல இது ஒரு ஏமாற்று வேலை அரசு நேரடி நெல் கொள்முதலில் விவசாயிகள் விற்பனை செய்வதற்காக நெல்லை கொண்டு போகிறாங்க அங்கே போய் திறந்த வெளியில வெளியில் அடுக்கி வச்சுருக்குறாங்க இப்போ நேற்றைய தானே நினைக்கிறேன் மழை வெள்ளத்தில் சிவகங்கை மாவட்டமே நான் கருதுகிறேன் சிவகங்கை மாவட்டம் தானே அந்த மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா சுமார் ஐயாயிரம் மூட்டைகளுக்கு மேலாக விவசாயிகள் கொண்டு வந்த விற்பனைக்காக கொண்டு வந்த அந்த நெல்லெல்லாம் நல மழையில் நனைஞ்சி நெல் மலிகளெலாம் முளைச்சு போயிருக்கிற சூழல் ஏற்பட்டிருக்குது அதுக்கு தகுந்த ஏற்பாடு தார்ப்பாயெல்லாம் கொடுக்கல விவசாயிகள் தங்கள் உற்பத்தி செய்யப்பட்ட விளைவெத்த நெல்லை மூட்டைகள மூலமாக நேரில் நெல் கொள்முதல் கொண்டு வந்து விற்பனை செய்கின்ற பொழுது ஒரு மூட்டைக்கு நாற்பது ரூபாய் லஞ்சம் மிகுந்த ஊழல் நடந்ததாக பரவாயில்ல செய்தி இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பொறுத்த விவசாயிகளுக்கு நன்மை கிடைக்கல விவசாயிகளும் மீதும் விவசாயிகளுக்கு கிடைக்க வேண்டிய அந்த நன்மையில கூட ஊழல் செய்கின்ற ஒரே அரசாங்கம் சாலில் மாடல் அரசாங்கம் தான் விவசாயிகள் உற்பத்தி செய்கின்ற பொருளை பதப்படுத்தும் அந்த தொழில் ஊக்கப்படுத்தல இதே புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுதே திட்டத்தை கொண்டாந்து அம்மாவுடைய அரசு மிக செம்மையாக செயல்படுத்துது மழைக்காலத்தில் பெய்கின்ற நீர் ஒரு சொட்டு நீர் கூட வீணாகாமல் சேமித்து வைத்திருக்கு குடிமராம திட்டத்தை கொண்டாந்தேன் அந்த திட்டத்தையும் கைவிட்டுக்கிட்டாங்க ஏன்னா மழை காலத்தில் பெய்கின்ற மழை நீரை முழுவதும் சேமித்து வைத்தால் கோடை காலத்திலே அது பயன்படுத்த முடியும் நிலத்தடி நீர் உயர்வு விவசாயிகளுக்கு தேவையான நீர் கிடைக்கும் குடிப்பதற்கு தேவையான நீர் கிடைக்கும் அற்புதமான திட்டத்தை நாங்கள் கொண்டு வந்தோம் திட்டத்தை பற்றியும் இந்த பட்ஜெட்டில் எந்த அறிவிப்பும் இடம்பெறல அதேபோல மாண்பு அம்மாவுடைய ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட பல திட்டங்கள் இன்றைக்கு அத்திக்கடை அவனாசி திட்டம் ஏன்னா விவசாயிகளுக்கு நீர் தான் முக்கியம் அதை நீரை சேமிப்பது அதை சேமித்த நீரை முறையாக வழங்குவது அதுபோல் எங்கெங்கெல்லாம் உபரி நீராக போய் கடலில் கலைக்கின்றதோ அந்த நீர்களை ஆங்காங்கே தடுப்பணைகள் கட்டி நீரை தேக்கி விவசாயிகளுக்கு தேவையான நீர் கொடுப்பது அப்படி ஒரு அற்புதமான திட்டத்தை கொண்டாந்தோம் அத்திக்கட வன திட்டத்தை போல ஒரு திட்டமும் இந்த ஆட்சியில் கொண்டு வரல இன்றைக்கு இரண்டாவது திட்டம் அங்கே அத்திக்கட வநாய் திட்டத்தை போல இரண்டாவது திட்டத்தை நான் கொண்டு வந்தோம் விரிவான திட்ட அன்றைக்கு தயாரிக்கப்பட்டு இருந்தோம் அந்த திட்டத்தையும் இந்த அரசாங்கம் கைவிட்டு விட்டது விவசாயிகளுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் மும்முனை மின்சாரம் வழங்கிட்டு இருந்தோம் தமிழ்நாடு முழுவதும் விவசாயிகள் பயன்பெறுகின்ற விதமாக விவசாயிகளுடைய பம்பு செட்டுகளுக்கு மும்முனை மின்சாரம் இருபத்தி நாலு வழங்கிட்டு இருந்தோம் இப்போ நீங்கள் டெல்டா மாவட்டத்தில் ஒரு சில இடத்துல வழங்குறாங்க மற்ற மாவட்டங்களிலெல்லாம் ஷிஃப்ட் முறையில் தான் இந்த விவசாய பம்பு செட்டுகளுக்கு மின்சாரம் வழங்குவது இந்த அரசாங்கம் நாங்கள் கொடுத்து வந்த அந்த சலுகையும் விவசாயிகள் பறிக்கப்பட்ட அரசாங்கம் ஸ்டாலின் மாநாடு அரசாங்கம் அதோட நேற்றைய தினம் பட்ஜெட்டை பற்றி நிறைய பேச முடியல ஏன்னா நாங்கள் வெளியெடுப்பு செய்த காரணத்தினால அந்த நிதிநிலை அறிக்கையினுடைய புத்தகம் கிடைக்க போயில அதனால் நாங்கள் முழுமையான விவரத்தை சொல்ல முடியல அதனால் நேற்றைய தினம் பட்ஜெட்டில் பார்த்திங்கன்னா மொத்த அரசாங்கத்தினுடைய வருவாய் மூணு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டு கோடி அரசாங்கத்துடைய மொத்த செலவு மூணு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி ஒரு கோடி வருவாய் பற்றாக்குறை நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி இதுதான் இந்த ஆட்சியினுடைய லட்சணம் திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் நிதி மேலாண்மை என்ற ஒரு குழு அமைச்சம் நிதி மேலாண்மை சரி செய்வதற்காக ஒரு குழு அமைக்கப்பட்டாங்க நிபுணர் குழு அமைக்குன்னு சொன்னாங்க அதை அமைச்சாங்க அந்த நிபுணர் குழு அமைக்கப்பட்ட பிறகு அந்த நிபுணர் குழு என்ன பணி செய்து அதனுடைய அறிக்கை அரசாங்கத்தில் தாக்கல் பட்டதா தாக்கல் செய்தார்களா அந்த அறிக்கையில் என்னென்ன சுட்டி காட்டிக்கின்றார்கள் அதையெல்லாம் எதுவுமே இது வரைக்கும் வெளியிடலை நான் பல முறை கேட்டுட்டேன் வெள்ளை அறிக்கைன்னு சொல்லி அதெல்லாம் வெளியிடல இந்த குழு அமைச்ச பிறகு தான் அதிகமாக கடன் வாங்கிட்டு இருக்கிறாங்க அதுதான் யதார்த்தமான உண்மை இந்த ஆண்டு இருபத்தஞ்சி இருபத்தி ஆறாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கோடி கடன் வாங்குற கடன் வாங்கி தான் இந்த திட்டத்தை நிறைவேற்ற முடியும் வெட்ட வெளிச்சத்துக்கு எல்லா பத்திரிகை ஊடகத்திலையும் தெரிவிச்சிட்டீங்க இருந்தாலும் மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் சொல்லுகின்றேன் இந்த அரசாங்கம் இன்றைக்கு கடனிலே முழுகிக் கொண்டு இருக்கின்றது இன்றைக்கு எந்த ஒரு திட்டத்தை அறிவித்தாலும் அந்த திட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்றால் கடனை பெற்றுத்தான் அந்த திட்டத்தை நிறைவேற்ற முடியும் இதுதான் இந்த அரசுடைய நிலை இப்படிப்பட்ட அவல நிலையை இந்த அரசு ஏற்படுத்தியிருக்கின்றது கடந்த ஆண்டு இந்தியாவிலேயே கடன் வாங்குவதில் முதல் மாநிலம் என்ற பெருமையை ஸ்டாலினுடைய அரசு திரு ஸ்டாலின் அவருடைய அரசு பெற்றிருக்கென்பது இதுதான் இந்த ஆட்சியுடைய சாதனை

திமுக கூட்டணியில் அங்க வைக்குது ஆனா அதையெல்லாம் அவர்களுக்கு கவலை இல்லை திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்கோ இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலினுக்கோ மக்களை பற்றி கவலைப்படுவது கிடையாது நமக்கு தண்ணி கிடைச்சானே தண்ணி கிடைக்காட்டி போனேன் என்ன எப்படியாவது அரசியல் செய்ய வேணும் அப்படித்தான் திரு ஸ்டாலின் நினைக்கிறார் இன்றைக்கு கர்நாடகத்தில் ஆள்வது காங்கிரஸ் கட்சி காங்கிரஸ் கட்சியோட தான் இந்தியா கூட்டணியில் திராவிட முன்னேற்றம் அங்க வைக்கிது ஏன் அவளோட பேச்சுவார்த்தை நடத்தி நமக்கு கிடைக்க வேண்டிய உரிமையை பெற வேண்டம்ல அப்புறம் இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணி மூச்சுக்கு முன்னூறு தடவை சொல்கிறாரு அந்த இந்தியா கூட்டணி மூலமாக தமிழ்நாட்டுக்கு என்ன நன்மை கிடைக்க போகுது ஒரு இந்தியா கூட்டணி நீங்கள் சொல்கிறீங்களே இந்தியா கூட்டணி நீங்கள் அமைத்த பிறகு அந்த கூட்டணியின் மூலமாக தமிழ்நாட்டுக்கு பலன் கிடைக்கக்கூடிய ஏதாவது ஒரு விஷயத்தையாவது நீங்கள் முன்னெடுத்து சென்று பெற்றிருக்கீங்களா எதுவுமே கிடையாது அது மட்டும் இல்ல நான் ஏற்கனவே சொன்னது போல பதிமூணு ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகம் மத்தியில் ஆட்சியில் இருந்தாங்க அப்ப மாநிலத்தில் ஆட்சியில் இருந்தாங்க அப்போ தமிழ்நாட்டுக்கு தேவையான திட்டங்களை கெட்டு வெற்றிருக்கலாம் நதிநீர் பிரச்சனையை எளிமையா தீர்த்திருக்கலாம் எதுவுமே செய்யல ஆட்சி அதிகாரம் வேணும் அதற்காக எதை வேணாலும் விட்டு கொடுக்கக்கூடிய ஒரே கட்சி திமுக கட்சி தான் அது யதார்த்தமான உண்மை தமிழ்நாட்டு மக்களை பற்றி கவலை இல்லை தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போட்டு என்ன மத்திய ஆட்சி அதிகாரத்தில் நன்மை செய்வதாக சரித்திரமே கிடையாது முன்னேற்றக் கழகத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சொன்ன மாதிரி இன்னைக்கு வர்றாங்க மற்ற மாநில அழைச்சிருக்கிறாங்க இல்ல தலைவர்கள் அழைச்சிருக்கிறாங்க அப்ப நாடாளுமன்ற தொகுதி மறு சீரமைப்பு பற்றி தான் அழைச்சிருக்கிறார் இங்க மும்மொழி கொள்கைன்னு சொல்லிட்டு இருக்கார் மும்மொழி கொள்கை திராவிட முன்னேற்ற காலம் பதிமூணு ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற பொழுது கல்வி பொதுப்பட்டியலே இருந்தது அதை பட்டியலுக்கு ஏன் மாற்றல இதை மாற்றிட்டு இருந்தால் அந்த பிரச்சனையும் இல்லாத சரி இப்போ பல்வேறு மாநிலத்துக்கு சென்று முதலமைச்சர்கள் பார்த்துட்டு வந்திருக்கிறீங்க இதில் ஒரு தான் வச்சு இன்னும் இன்னொரு கோரிக்கையாக வைக்கல கர்நாடகத்தில் என்ன இருக்குது கன்னடம்தான் தாய்மொழி தெலுங்கானாவில் என்ன இருக்குது தெலுங்கு தான் தாய்மொழி ஒரிசாவில் என்ன இருக்குது தான் தாய்மொழி கேரளாவில் மலையாளம் தான் தாய்மொழி இங்கே எல்லாம் போய் போய் அங்கங்கே இருக்கின்ற அந்தந்த கட்சி தலைவர்கள் அங்கங்கே கட்சியில் இருக்கிற முதலமைச்சரை பார்த்து இந்த நாடாளுமன்ற தொகுதி மறுவரை கூட்டத்தில் கலந்துன்னு சொல்கிறீங்களே இதை ஏன் வைக்கல இந்த கோரிக்கை ஏன் வைக்கல எல்லாம் தாய்மொழி தானே முக்கியம் நாம் என்ன கோரிக்கை வைக்கிறோம் ஆங்கிலம் தமிழ் இரண்டு மொழியும் தொடர வேண்டும் நம்ம வைக்கிறோம் மும்மொழி கொள்கை வேண்டான்னு அப்படி மற்ற மாநில இன்றைங்களுடைய அமைச்சர்கள்லாம் சென்றாங்க அவளை அழைக்கிறீங்களே அழைப்பு கொடுக்கல அப்பொழுது ஏன் இதை வலியுறுத்தலை ஏன்னா அவங்க கேட்க மாட்டாங்க ஏன்னா கர்நாடகத்தில் தேசிய கொள்கைகளை ஏற்றிக்கிட்டாங்க தெலுங்கானாவில் ஏற்றிக்கிட்டாங்க அதனால் அதை அவர் சொல்லவே மாட்டாங்க இதையெல்லாம் அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக இந்த கூட்டத்தை கூட்ரறாரோ இல்லே மாளில மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக இந்த கூட்டம் கூட்டல சார் மூத்த தலைவர் கேளுங்க காரணம் அவரை கிட்ட தான் தெரியும் நீ கேட்டா இப்படி தெரியும் அவரை போய் கேளுங்க சார் நீ அவரை கேளுங்க ஏன் தவிச்சலாம் அவளை கேளுங்க இதெல்லாம் கேட்குற கேள்வி இல்லை தனிப்பட்ட முறை தனிப்பட்ட முறையில் இருக்கிற பிரச்சனை இங்கே பேசாதுங்க எங்களுக்கு நிறைய பேர் வரல ஏன் வலையினு கேட்கலாமா அதை கேட்க மாட்டேங்கிறீங்களே ஒரே நிமிஷம் இங்க எத்தனை பேர் வந்திருக்கிறோம் மொத்தம் அறுபத்தி ரெண்டு பேர் அவர வேலை இருக்கும் இங்களை வந்து சுதந்திரமா செயல்படுகின்ற கட்சி திமுக மாதிரி அடிமை ஆட்கள் இங்க கிடையாது நல்லா புரிஞ்சுங்க எங்கேயுமே நான் ஒரு க ஒரு திருமணத்துக்கு போறேன் பத்திரிகையில் போடுறீங்க இவர் கலந்துக்குள்ள அவர்கள் நான் என்றைக்குமே யாரையும் எதிர்பார்ப்பது கிடையாது நான் ஒரு சாதாரண தொண்டர் புரிஞ்சுக்கீங்க தலைவன் கிடையாது திமுக மாதிரி வாரிசு அரசியல் கிடையாது குடும்ப கட்சி கிடையாது புரியுதுங்களா சர்வாதிகார ஆட்சி கிடையாது சுதந்திரமாக அனைவரும் செயல்படலாம் எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் போகலாம் யாரும் கேட்கறதில்ல எங்களுக்கு ஒரே எதிரி திராவிட முன்னேற்ற கழகம் தான் நான் தான் ஏற்கனவே தெளிவுபடுத்திட்டேன் மற்ற கட்சியெல்லாம் எங்களுக்கு எதிரியே கிடையாது அதே போல எங்களுக்கு உறுப்பினர்கள் சுதந்திரமாக செயல்படுறாங்க எந்த தடையும் கிடையாது எந்த கட்சியிலையும் இப்படிப்பட்ட சுதந்திரம் கொடுக்கல அண்ணா தீர்ப்பல சுதந்திரம் கொடுக்கல ஏன்னால் எங்களோட நாங்களே இவ்வளோ இருந்து பணியாற்றி வர்றோம் எப்படி சார் இது விவசாயிகளை ஏமாற்றுவதற்காக ராவிட முன்னேற்ற கழகம் வேளாண் பட்ஜெட் என்ற ஒரு நாடகத்தை அரங்கேற்றியது இந்த வேளாண் பட்ஜெட் ராவிட முன்னேற்ற கழகம் இந்த ஐந்து ஆண்டு காலமாக சட்டமன்றத்தில் தாக்கல் பட்ட தாக்கல் செய்யப்பட்ட வேளாண் பட்ஜெட் ஒரு கண் துடைப்பு விவசாயிகளை ஏமாற்றுவதற்காக இந்த ஆட்சியாளர்கள் செய்கிட்ட நாடகம் இதனால் என்ன பயன் இருக்குது எல்லாம் இந்த மானி கோரிக்கை வருது ஒவ்வொரு துறை இருக்குது அந்த துறை வாரியாக என்னென்ன திட்டத்தை கொண்டாடணும் அதில் விவரமாக இருக்கும் எல்லா மானி கோரிக்கை அதெல்லாம் உள்ளடக்கி ஒரு புத்தகத்தை போட்டு ஒன்னையமக்கானனால எங்களை எங்களை எல்லாம் அமர வச்சு என்ன அதுல ஏதாவது இருக்கு இருக்கு நாங்களும் பார்த்துக்கிட்டே இருக்கிற ஒன்னு இப்படி எல்லாம் மக்களை ஏமாற்றுகிற மாடல் செய்கின்ற ஒரே அரசாங்கம் சார் விவசாயிகளுக்கு தேவையான திட்டங்கள் விவசாயிகளுக்கு என்ன அக்ரிகல்ச்சர்ல என்னென்ன இருக்குது ஒரு விவசாயி பயிர் அந்த பயிர் எப்படி வளரும் அந்த பயிர் விளைச்சல் கொடுக்கும் விளைச்சல் கொடுக்கும் போது அந்த விளை பொருளுக்கு தேவையான விலை நிர்ணயம் செய்ய வேணும் ஏன்னா விவசாயிகள் பயிர் அடிக்கின்ற போது ஒரு விலை அவன் வந்து ஆகா ஒரு ஏக்கரில் இந்த பயிர் நட்டால் கிட்டத்தட்ட அறுவடை ஆகும்போது நமக்கு எவ்வளவு லாபம் கிடைக்கும் நினைப்பான் ஆனால் அறுவடை ஆகும்பொழுது மாறிப்போயிரு இன்றைக்கி போய் தக்காளி என்ன வைங்க நல்லா என்ன பாருங்க இன்றைக்கி பத்து ரூபாய்க்கு விற்கிது இன்றைக்கி விவசாயி எப்படி பிழைக்க முடியும் அதுக்கு தான் அதற்கு உண்டான விலை நிர்ணயிக்க வேண்டும் அதுதான் நாங்கள் எதிர்பார்த்தோம் அந்த ஆட்சியில் இல்லை இன்றைக்கு விவசாயிகள் உற்பத்தி செய்து கொண்ட விளை பொருளுக்கு விலை நிர்ணயம் கிடையாது இன்றைக்கு இந்த மைக்கு தயார் பண்ணுறாங்க இதுக்கு வேலை நிர்ணயம் பண்ணுறாங்க இந்த கேமரா தயார் பண்ணுறாங்க அதுக்கு வேலை நிர்ணயம் பண்ணுறாங்க இந்த சட்டை தயார் பண்ணுறாங்க இந்த சட்டைக்கு வேலை நிர்ணயம் பண்ணுறாங்க ஆனால் விவசாயிகள் உற்பத்தி செய்யப்படுகின்ற அந்த சொந்த விவசாயி உற்பத்தி செய்கின்ற அந்த விளைபொருளுக்கு விலை நிர்ணயம் செய்யவில்லை அதை நாங்கள் எதிர்பார்க்கிறோம் விவசாயின்ற முறையில் அதில் இதில் காணோம் விவசாயிகள் என்ற முறையில் நான் வருத்தப்படுறேன் ஆனால் இது ஒரு தான் இருந்தாலும் இந்த வேளாண் பட்ஜெட் என்று அறிவிக்கின்ற போது வேளாணுக்கு நன்மை கிடைக்கின்ற பட்ஜெட்டாக இருக்கணும் கண்துடைப்பு பட்ஜெட்டாக இருக்கக்கூடாது